கவி, சட்னியா தயிரா?
சட்னி.
சட்னியா? அதிசயமா இருக்குது, தயிர் தான் வேணுமே.
டெய்லி சட்னி.
டெய்லி சட்னியா? சட்னின்னா உனக்கு பிடிக்குமா? ம், சரி, சட்னி எடு. ம், எனக்கு உனக்கு மீன் குழம்பு தயிர் தான் பிடிக்கும்னு நினச்சேன். சட்னி பிடிக்குமா? சரி, எடு சட்னி. சட்னி எடு. என்னமோ பண்ணிகிட்ருக்கேன் மெக்கானிக் வேலை. என்னது? வாயில எல்லாம் இங்க் ஆயிரும், அதெல்லாம் கழட்டக்கூடாது. சரி, சட்னி எடு, சாப்பிட்லாம்.
மைதா.
சட்னி.
வெள்ளை கொல கொலன்னு எடுத்து. ஐயோ, ஐயோ, ஐயோ. சாத்து மணி, சாத்து மணி.
எப்படி இருக்குது?
மாட்டு சாணியாட்டம் இருக்கு.
அட பாவி, இப்படி சொல்லிட்டியே. மாட்டு சாணியாட்டு இருக்குதா? அப்ப நீ அதைத்தான் சாப்பிட போற. கவி, நீ அப்ப இப்ப அதைத்தான் போற, மாட்டு சாணி. சரி, வா வா, ஒடியா ஒடியா. மனுஷன் சாப்பிட்ற நீ மனுஷனா? சரி வா, சரி வா. ம், சரி உட்காரு.
குட்டி பிசாசு தான் திங்கும்.
சரி உட்காரு. உனக்கு குட்டி பிசாசெல்லாம் தெரியுமா? இங்கே வா.
பெரிய பிசாசு எப்படி திங்கும்?
கொஞ்சம் கொஞ்சம் சட்னி கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுட்டேன். அதுக்கு என்ன பேச்சு பேசுகிறான் பாருங்க. ம், சரி உட்காரு. உட்கார்றா.
இருமா, உட்காரு.
டேய் டேய் டேய், இறங்கு இறங்கு கீழே. வால் ஒன்று தான் இல்லை, இல்லைன்னா அதை ஆட்டி பார்த்துருவீன்னு நினைக்கிறேன். கீழே இறங்கு, பின்னாடி விழுந்துருவேன்னு சொன்னேன்.
முன்னாடி பின்னாடி.
கீழே இறங்குனீன்னா தான் ஊட்டுவேன்.
நீ ஃபஸ்ட்டு ஊட்டினதா.
இறங்கு, ஊட்டிட்டேன், இறங்கு. சரி இனிமே, சரி இனிமே என் கூட பேச வேண்டாம், பேச வேண்டாம். நீ என் கூட பேச வேண்டாம், நான் உன் கூட பேசல. போ, அது ஓரமாக வச்சுட்டு வா. ம், வந்து உக்காரு. சரி, டூ உட்கார்.
இங்கெல்லாம் ஆயிரும். சளி வந்தால் போய் சிந்தேன், உறிஞ்சிக்கிட்டே இருந்தா. உங்கள் அம்மா சொல்லி கொடுக்கலையா சளி வந்தால் சிந்துன்னு? உங்கள் அம்மா சொல்லி கொடுக்கலையா சளி வந்தால் சிந்த சொல்லி?
எங்க அம்மா.
சரி, உங்கள் அம்மா தான் சொல்லி கொடுக்கலையா சளி வந்தால் சிந்தணும்னு சொல்லி கொடுக்கலையா?
சொல்லி கொடுத்தீங்கம்மா.
அப்புறம் இப்படிதான் சொம்புல குடிக்க சொன்னாங்களா? தண்ணி சிப் பண்ணி சொம்புலையே தண்ணி சிப் பண்ணி குடிக்க சொன்னேன். ம் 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 போ, டம்ளர் எடுத்துட்டு வா போ. சரி, இனிமேல் பேட் ஹேபிட்டில் பழகுனீன்னு நான் உங்க கூட பேச மாட்டேன். Tumbler tumbler.
Hello everyone, welcome to Crazy Blossoms. இன்ன வரைக்கும் என்ன போயிட்டுருக்குதுன்னு பார்த்தீங்களா? கவிக்கு வந்து லீவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 60 நாள் லீவுங்க. எப்படி வச்சு சமாளிக்கிறதுன்னு தெரியல இந்த வெயிலில். ஸோ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டேவே வந்து பார்த்திங்கன்னா கவி கூட நான் இப்போ லீவில் இருக்கிறதுனால நான் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவன் கூட வந்து விளையாடிட்டு அப்படியே வந்து பேச்சு கொடுத்துட்ருக்கேன். என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த 60 நாளும் எப்படியாவது அவனை மொபைல் யூஸ் பண்ணாமல் பார்த்துக்கணும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒருக்கா வந்து அம்மா ஃபோன் கொடுங்கம்மா 5 நிமிஷம், அம்மா ஃபோன் கொடுங்கம்மா 5 நிமிஷம் அப்படின்னு வந்து கேட்பான். அந்த தாட்டை வந்து அவன்கிட்டேருந்து மாற்றுறதுக்காகவே அவன் கூட நான் பேச்சு கொடுத்துட்டு அப்படியே விளையாடிட்டுருக்கேன். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபோனை கொடுத்துட்டோம் அப்படின்னா என்ன பண்ணுறானே அவனுக்கு தெரியாது, எந்நேரம் ஃபோன்லேயே மூழ்கி இருப்பான். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் வந்து அவன் கூட வந்து பேசிட்டு அப்படியே விளையாடிட்டே வந்து இருக்கிறது. ஏன்னா நம்ம வீட்டில் வந்து டிவி ரிப்பேர் ஆகி ஒரு 4 மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு விளையாடுறதுக்கு எதுவுமே கிடையாது. அக்காவுக்கும் ஸ்கூல் இருக்குது, இன்னும் அம்முக்கு எக்ஸாம் முடியல. ஸோ வந்து பக்கத்து வீட்லேயும் யாரும் குட்டீஸ் கிடையாது. மேக்ஸிமம் வந்து வீட்டை விட்டு வெளியில் போனாவே ரோடுங்கிறதுனால நான் வந்து வெளியில் போகிறக்கும் அலோவ் பண்ணுறது கிடையாது. அப்படிங்கும்போது வீட்டுக்குள்ளேயே தான் விளையாடணும். நான் ஃபோனும் கொடுக்கல, டிவியும் இல்லை அப்படின்னா அவன் தான் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவான் அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் நானே வந்து அவன் கூட கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே விளையாடிட்டு அப்படியே சாப்பாடு ஊட்டிட்டு டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஏதாவது அவன் வரைகிறான். அப்புறம் புக்கில் ஏதாவது இன்கம்ப்ளீட் இருந்துச்சுன்னா அதை அப்படியே கொஞ்சம் நேரம் அவனுக்கு ஒர்க் ஷீட் மாதிரி அதையும் சொல்லிக் கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா 60 நாளில் அவங்க எல்லாமே பேசிக்ஸ் மறந்துடுவாங்க. ஸோ அதுக்காக அவங்களுக்கு டெய்லி என்னோடய ஷெட்யூல் என்னென்னா டெய்லி ஏதாவது ஸ்டடீஸ் வைஸும் கொண்டுட்டு போகணும், ஃபிசிக்கலாகவும் விளையாட வைக்கணும், மென்டலாகவும் அவனை வந்து ஆக்ட் பண்ண வைக்கணும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு டே நான் வந்து மண்டேலேருந்து வந்து ஸ்கூல் போக ஆரம்பிச்சிடுவேன். அதுக்கப்புறம் மண்டே வரைக்கும் தான் அம்முக்கு ஸ்கூலு. அதுக்கப்புறம் அவங்கள ஏதாவது ஆக்டிவிட்டிலேயோ ஏதாவது கிளாஸ் சம்மர் கிளாஸில் வந்து சேர்த்து விடணும். அப்படி இல்லைன்னா 60 நாள் வந்து வீட்டிலேயே இருந்தாலும் ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும், டிவியும் இல்லை அப்படிங்கிறதுனால. ஸோ வந்து இதுதான் நம்மளுடைய சம்மர் லீவ் பிளானு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வந்து எனக்கு டியூட்டி இருக்குது ஸ்கூலில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் அப்படி இல்லைன்னா 20 நாள் மேக்ஸிமம் லீவ் வந்து கிடைக்கும் கண்டினியூஸாக. ஸோ அதில் வந்து ஃபேமிலி கூட நம்ம குட்டீஸ் கூட வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஒரு மாதத்துல இவங்களை எப்படி இது பண்ணுறது அப்படின்னா ஏதாவது கோச்சிங் கிளாஸ் அந்த மாதிரி ஏதாவது சேர்த்து விடணும். அப்படி இல்லை அப்படின்னா பெரியவங்க 20 ஒரு மாதம் வச்சு சமாளிக்கிறதுங்கிறது அப்புறம் ரொம்பவே கஷ்டம். டிவியும் இல்லாமல் ஃபோனும் கொடுக்கல அப்படின்னா ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுவான். ஸோ அதனால் மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தான் நானும் பார்க்குறேன். அவனுக்கு மூட்டை கட்டி வச்சுருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டான் வெளியில். காரு, பைக்கு, ஏதோ ஒரு பொம்மையை வச்சு விளையாடிட்டு இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். நேற்று ஃபுல்லாக வந்து இப்படி தான் போச்சு. இனி 59 நாள் எப்படி போகுதுங்கிறது அந்த கடவுளுக்கு தான் தெரியும். சரி, நேற்று ஒரு நாள் சக்ஸஸ்ஃபுல்லாக அவன் கையில் ஃபோன் கொடுக்காம அவன் கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொஞ்சம் நேரம் விளையாடுறது, கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணுறது, டான்ஸ் ஆடுறது, ட்ராயிங் பண்ணுறது அப்படின்னே வந்து நேற்று போச்சு. அப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் குளிச்சுட்டு அப்புறம் வெயிலுங்கிறதுனால அட்லீஸ்ட்டு ஸ்கூலில் வந்து டெய்லியுமே எல்கேஜி யூகேஜிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தூங்க வச்சுருவாங்க. 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி தூங்க வச்சுருவாங்க. ஸோ அந்த ரொட்டீனையும் நம்ம கொண்டு வரணும். ஏன்னா வெயிலில் ஃபுல் டே விளையாண்டா அப்படின்னாலும் டயர்டாயிருவான். ஸோ அதனால் மதியம் சாப்பிட வச்சுட்டு ஒரு 3 மணி போல் அவங்க அக்கா வர்றதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிச்சா அப்படின்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் 2 பேரும் விளையாடுறதுக்கு சரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ வெளியிலையும் எங்கேயும் போகிறதில்ல, பக்கத்து வீட்டுக்கு எங்கேயும் போகிறதில்லைங்கும் பொழுது நம்ம கொஞ்ச நேரமாவது ஸ்கூல் விட்டு வந்தோடனே விளையாட விட்டுறது. ஸோ அப்போ தான் அவங்களும் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க. ஸ்கூல்லேயும் எந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்ஸ் போயிட்டுருக்கிறதுனால விளையாட்டுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. ஸோ அதனால் வந்து வீட்லேயாவது அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரம் வந்து விளையாடுறதுக்கு வந்து அலோவ் பண்ணிடுவேன். அவனாக ஏதாவது கீச்சு மூச்சுன்னு கத்திக்கிட்டு அவனாக ஏதாவது பேசிகிட்டே விளையாடிக்கிட்டு இருப்பான். நம்மளும் 24 மணி நேரமும் அவன் கூட விளையாடுறது அப்படிங்கிறது சாத்தியம் இல்லை. ஸோ அவனே வந்து விளையாடிட்டு இருக்கிறான். அதை பார்த்து அப்படியே அவன் கூட பேச்சு கொடுத்துட்டே இருந்தேன். ஸோ இப்படி தான் கவியோட நேற்று ஃபஸ்ட் டே லீவ் ரொட்டீன் வந்து முடிஞ்சுது. ஸோ இந்த பழக்கம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குட்டீஸ் கூட கொஞ்சமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். நமக்கு எந்நேரம் வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அட்லீஸ்ட் 1 மணி நேரமாவது அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க, நமக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இது ஹேபிட், இந்த ரொட்டீன் பிடிச்சதுன்னா நீங்களும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு ஏதாவது கிளாஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா அதுலேயாவது சேர்த்து விடுங்க. ஸோ வந்து பிளாங்காக நேரம் வந்து வச்சுருக்கிறது அப்படிங்கிறது நடக்காத காரியம். ஸோ இந்த ரொட்டீன் வந்து பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு லைக், நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Keep supporting me. Thank you for வாட்சிங். இன்னுமே கொஞ்சம் வீடியோஸ் இருக்குது கவியை நானும் பேசினது, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ் கூடயும் நீங்களும் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்களும் இந்த சம்மரை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Again keep supporting me.
ஆமா, இங்க பாருங்க.
என்ன கவி இது?
கக்காசி.
என்னடா?
கக்காசி.
என்னடா கக்காசி குக்காசின்னு பேர் இது? இங்கே இதுதான் பாருங்க, கவி வரைஞ்ச கக்காசியா. என்ன சியோ போங்க, பேர் எப்படிலாம் வைக்கிறாங்கன்னு பாருங்க. சூப்பர் கவி.
அம்மா,
சூப்பர்.
என் பேர் வச்சு, என் பேர் நீங்க அம்மா, நீங்க யாராச்சும் பேர் எழுதி, நீங்க பேர் எழுதி அதுக்கப்புறம்
இந்த பொம்மைக்கு இந்த கவி லெஃப்ட் ஹேண்டில் எழுதலாம் என்ன? நம்மளும் லெஃப்ட் ஹேண்டில் எழுதி பார்க்கலாம். என்ன பேர்? ஜி. டேய், ஜி கவிவர்சன்டா. எனக்கு உன் அளவுக்கு அழகா வராது கவி, ஏதோ எழுதுறேன். கவிவர்ஷன். கவி மாதிரி நாமளும் லெஃப்ட் ஹேண்டில் எழுதியாச்சு. சூப்பர்.
ஆரம்பிங்க.
ம்.
அம்மா, நான் சைன் போட சொல்ல. மார்க் போட்டு கையெழுத்து போடுங்க.
மார்க் போட்டு கையெழுத்து போடுறதா? சரி.
போடுங்க.
ம் ம் சரி சரி சரி. Super, very good. கவிக்கு வந்து ஒரு டிக்கு, ஒரு ஸ்டாரு, ஒரு ஸ்மைலி எல்லாமே. அப்புறம் ஒரு 9.5 மார்க்கு 10க்கு. சூப்பர்.
அம்மா, அதுக்கப்புறம்
10 அவுட் ஆஃப் 10 வேணுமா? சைன் பண்ணணுமா?
இல்ல, இல்ல.
ம்.
இங்கதான் கையெழுத்து.
கையெழுத்துனாலும் சைன்னாலும் ஒன்று தான். ம், சரி.
கையெழுத்து போடுங்க.
ஸோ அம்மா கையெழுத்து எப்படி இருக்குது? இன்னைக்கு என்னடா தேதி? இன்னைக்கு தேதி 4/4 போட்டேன், சைன் போட்டேன். இங்கே எப்படி இருக்கு? சூப்பர். ம். ஐயோ, எப்படி?